இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்துவோட அக்கா வந்து கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த அவங்க அப்பா கிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு டாக்டர் கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் 15 நாளால் உன் வயிறு வெளியில் வந்துடும், அப்போ தெரிஞ்சு தானே ஆகணும், அதனால நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகுவேன் அப்படின்னு நம்ம இந்து அக்கா கிட்ட டாக்டர் சொன்னதும் அப்படின்னு பார்த்து இந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அப்பா என்ன ஆச்சுப்பா அக்காவுக்கு அப்படின்னு போதும் அக்காவை உள்ள செக்கப் பண்ணிட்டு இருக்காங்கம்மா அப்படின்னதும் சரிப்பா நீங்கள் வெளியிலே இருங்க, டென்ஷன் ஆகிடுவீங்க, நான் என்ன இதுன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு இந்து உள்ளே போகிறாங்க. இந்து வா இந்து, டாக்டர் சொன்னால் கேட்குறாங்களே இல்லை, அப்பாட்ட சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு போது, ஏமா இந்த பொண்ணு பண்ண தப்புக்கு நீயும் உடந்தையா, நீ யாருமா, இவ என்னோட அக்கா டாக்டர், இங்கே பாருங்க டாக்டர், ஏற்கனவே பல பிரச்சனைகளால் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சுத்தமாக சரியில்லை, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என் அக்கா வந்து கர்ப்பமாக இருக்கிற விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆகிடும் டாக்டர், அதனால் கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, என் அக்கா வாழ்க்கையை நல்லபடியாக சரி பண்ணிட்டு இந்த உண்மையை அப்பா கிட்ட நாங்களே சொல்கிறோம், அது வரைக்கும் அப்பாவுக்கு இந்த உண்மை தெரிய வேணாம் டாக்டர் ப்ளீஸ்ங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க நம்ம இந்து. சரிம்மா நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, ஆனால் இந்த விஷயத்த ரொம்ப நாளைக்கு மூடி மறைக்க முடியாது, பார்த்துக்கோங்க அவ்வளோதான் அப்படின்னுட்டு டாக்டர் வெளியில் வந்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம இந்துவோட அப்பா, டாக்டர் என் பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்னு போது பரவாயில்ல, அவங்க சொன்ன மாதிரி சாதாரண அஜீரண வாந்தி தான், ஸோ சாப்பாடுல கொஞ்சம் கவனம் செலுத்த சொல்லுங்க, உடம்பு நல்லபடியாக பார்த்துக்க சொல்லுங்க அப்படின்னது சரி அப்படின்னுட்டு இந்து அப்பா வராங்க. அப்போ நம்ம இந்துக்கிட்ட வந்து இந்து ஆமாம் நீ எப்படிம்மா இங்கே யார் விஷயம் சொன்னா அப்படின்னதும் அக்கா தாப்பா ஃபோன் பண்ணா பயந்துட்டா போல இருக்கு, அதனால தான் நீங்கள் வேற தனியாக இருக்கீங்களா, அதனால தான் நான் ஓடி வந்தேன் அப்படின்னதும் இங்கே பாரு நீ எதுக்குமா இந்து வர சொன்ன, அவள் வீட்டில் என்ன பிரச்சனையோ எது பிரச்சனையோ அதான் அப்பாவும் கூட இருக்க இல்லை அப்படின்னு இந்துவோட அக்கா கிட்ட இந்து அப்பா சொன்னதும் உடனே அவன் அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. சரிப்பா நீங்கள் அக்காவை கவனமாக பார்த்துக்கோங்க, நீங்களும் உடம்ப பார்த்துக்கோங்கப்பா, அங்கே நான் சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டேன், பிரச்சனை ஆகிடும், நான் கிளம்புறேன் அப்படின்னதும் சரிம்மா நீ உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி இந்துவோட அப்பா வழி அனுப்பி வச்சிட்றாங்க. இங்கே பார்த்தோம்னா கருணாவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க கிருபாவோட அப்பா. இங்கே பாருடா கருணா, அந்த பொண்ணு உன்னை நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, பார்க்கறதுக்கே பாவமாக இருக்கு, தான் ஆடை இல்லைன்னு சொன்னாலும் தன்னோட தசை ஆடும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் அந்த பொண்ணோட இடத்துல இருந்து பாருடா, இப்போ தன்னோட அக்காவுக்கு ஒன்றுனா அவங்க துடிச்சு போய் தான் ஓடிட்டா, அதனால இப்போ இருக்கிற ஒரே ஒரு வழி உங்க அண்ணங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி பிரச்சனை பெருசாயிடும், அதுக்குள்ள இந்துவை போய் கூட்டிட்டு வா அப்படின்னதும் சரிப்பா அப்படின்னுட்டு உடனே கருணா இந்துவை கூப்பிடுறதுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து இந்து ஆட்டோவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு ஆட்டோவும் வர மாதிரி இல்லை. அப்படின்னு பார்த்து சரியா ஹாஸ்பிட்டலுக்கு கருணா வந்துடுறாங்க. ஏய் குயிக்கா வண்டியில ஏறு அப்படின்னதும் நான் எதுக்கு உங்க கூட வரணும், நான் ஆட்டோ பிடிச்சி தான் வந்தேன், ஆட்டோ பிடிச்சி போய்க்கிற திமிரு, இந்த திமிரால தாண்டி இவ்வளோ பிரச்சனை. இங்கே பாரு, அண்ணங்க வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி நீ முதல்ல கிளம்பு, இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். இங்கே பாரு, நான் ஒன்றும் உன் மேலே இருக்கிற பாசத்துல எல்லாம் வரல, இன்னும் ஒரு மாசத்துல நீ நல்ல வேலைக்காரின்னு பேர் வாங்கலைன்னா உன் அக்கா கல்யாணம் நடக்காது, ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னதும் உடனே இந்து யோசிச்சு பார்த்துட்டு சரி வரேன் அப்படின்னுட்டு கருணா பைக்ல ஏறி இந்து வந்து கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம கிருபா அவங்களோட மற்ற தம்பி வாரத்துக்கு முன்னாடியே கருணா வந்து இந்துவை கூட்டிட்டு வந்துடுறாங்க. இதை போனா வந்து பார்த்துட்டு, மாமா நீ எதுக்காக மாமா இவளை கூட்டிட்டு வந்த அப்படின்னு போதும் புரியாம பேசிட்டு இருக்காத போனா, இந்து நீ உள்ள போய் வேலையை பாரு. ஏய் எவ்வளோ தைரியம் இருந்தா என்னை தள்ளி விட்டுட்டும் போனது இல்லாம என் மாமா பைக்லயே அவர் பக்கத்துல இருந்து உட்காருவேன், இன்னைக்கு இருக்குடி எங்க மாமா வரட்டும், உன்னை எப்படி மாட்டி விடுறேன் பாரு அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல கருணா, இங்க பாரு புவனா, நீ உண்மையிலேயே என் மேல பாசம் வச்சிருக்கிறது நிஜம்னு சொன்னா இந்த இந்து வந்து நீ மாட்டி விடக்கூடாது அப்படின்னது. மாமா என்ன மாமா நீ அவளுக்காக வரிஞ்சு பேசிட்டு இருக்க, அவ என்ன தள்ளி விட்டுட்டு போயிருக்கா, எனக்கு பொண்ணு வந்தது கூட உனக்கு கவலை இல்லைல்ல அப்படின்னு போதும் இங்க பாரு புரியாம பேசிட்டு இருக்காத, இவ ஒழுங்கான வேலைக்காரியா நடத்தா மட்டும்தான் ஒரு மாசத்துக்குள்ள இந்த வீட்டை விட்டு போவா, அப்படி இல்லைன்னா காலம் பூரா இங்கே இருந்துருவா, அது உனக்கு பரவாயில்லையா அப்படின்னு போதும். ஆமா இல்ல நான் அதை யோசிக்காம விட்டுட்டு மாமா, சரி இப்ப நான் என்ன பண்ணணும், இங்க பாரு இப்போ அண்ணன் கிட்ட சொல்லாம வீட்டை விட்டு போனதா இருந்தா கண்டிப்பா அண்ணன் இந்துவை வீட்டை விட்டு துரத்துவாரு, அது மட்டும் கிடையாது, அப்படி துரத்துனாலும் கண்டிப்பா அவ போக மாட்டா, இதுவே பணத்தை கொடுத்தா தான் போவேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கா, ஸோ பிரச்சனை எதுக்கு போவனா, அதனால சொல்றத கேளு, அவ பாட்டுக்கு இன்னும் ஒரு மாசத்துல பணத்தை வாங்கிட்டு போயிடுவா, அதனால நீ இந்துவை மாட்டக்கூடாது அப்படின்னது. சரி மாமா நான் மாட்டல அப்படின்னு போனா சொல்றாங்க. இங்க பார்த்தோம்னா இந்து வந்து சூப்பரா எல்லா வேலைகளையும் பண்ணி முடிச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கிருபா அவங்களோட தம்பியெல்லாம் வந்துடுறாங்க. ஏய் என்ன எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா அப்படின்னதும் எல்லாம் முடிச்சிருச்சா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இந்து பார்த்தா வீடெல்லாம் சுத்தமா இருக்கு, எல்லா சாப்பாடும் பண்ணி வச்சிருக்காங்க இந்து. இதை பார்த்தது கிருபா வந்து பரவாயில்ல, வேலைக்காரியை விட உண்மையிலேயே நீ சிறப்பா செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி இந்து வந்து பாராட்டிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கருணா வராங்க. என்னாச்சு? அதான் நீ மாட்டி பட இல்லையே, இப்போ எதுக்கு உருண்டுட்டு இருக்கா அப்படின்னு போது, ஒன்றும் இல்லை, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னுட்டு இந்து வந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து இந்த பக்கம் நம்ம சித்ராவை தான் காமிக்கிறாங்க. சித்ரா ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. அப்போ சித்ராவோட அம்மா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர டைம் ஆச்சு சித்ரா, உன் அப்பாவை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், ப்ளீஸ்மா தயவு பண்ணி இந்த அம்மாவுக்காக ரெடி ஆகு, இல்லைன்னா உன் அப்பா கோபம் யார் பக்கம் திரும்பணும்னு தெரியும்ல அப்படின்னதும், சரி இப்போ என்ன நான் ரெடி ஆகணும் அவ்வளோதானே, ரெடி ஆகி தொலைறா அப்படின்னுட்டு சித்ரா வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்து வந்து இங்கே பாருங்க, ஒரு சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்காங்க, அதை தடுக்கிற உரிமை கூட உங்களுக்கு இல்லையா அப்படின்னு போது, ஏய் தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, இங்க வீடு வந்து கோவில், எங்க கோவிலோட சாமி எங்க அண்ணன், அவர் பேச்ச மீறி இங்க எதுவுமே நடக்காது, நீ வாயை மூடிட்டு ஒரு மாசத்துக்கு கொடுத்த சவால்ல ஜெயிச்சமா போனோமா எங்கிற தேவையில்லாம தலையிடாம உன் வேலையை பாரு அப்படின்னதும் இந்து வந்து என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம கிருபா வீட்டுக்கு வராங்க. அங்க வந்து நேரா சித்ரா ரூமுக்கு வராங்க. சித்ரா ரூமுக்கு வந்ததும், ஐயோ அக்கா ஏக்கா இங்க வந்தீங்க, இரு சித்ரா உனக்காக ஒரு கிஃப்ட் எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு சித்ராவோட கிழிஞ்சு போயிடுச்சு இல்லையா அந்த சர்டிஃபிகேட், அதை வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்து நம்ம சித்ராவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அக்கா இது என்னோட சர்டிஃபிகேட், அன்னைக்கு தான் சித்தப்பா இதை கிழிச்சு போட்டுட்டாரு, இது எப்படிக்கா? எல்லாம் அப்படித்தான் காய வச்சு நானே என் கையால் கஷ்டப்பட்டு ஒட்டினேன் அப்படின்னும் போது சித்ரா இந்து கட்டி பிடிச்சி அழுது ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இது போதும்க்கா, எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, கண்டிப்பாக என் படிப்புக்கும் என் கல்யாணம் ஒரு தடையாக இருக்காதுன்னு, ஆனால் கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுக்கா, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சித்ரா ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ முடிச்சிருது.